Om Sairam. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Samartha Sadguru Maharaj Ki Jai. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம இப்போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற புஸ்தகத்திலேருந்து சுவாமியோட லீலைகளை பற்றி பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். இதில் போன எபிசோடில் நம்ம சுவாமி எப்படி பண்டரிபுரம் வழியாக மோகோல் வந்து அடைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மோகோலில் இருக்கக்கூடிய கணேச பக்தர், அவர் பேரே வந்து ஸ்ரீ கணேஷ் சோஹோனின்னு பேர், அவர் வீட்டில் வந்து தங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்த்தோம். திடீர்னு கோச்சுன்னு கிளம்பி போயிட்டார், உங்கள் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் இனிமேன்னு சொல்லிட்டு போயிட்டார் அப்படிலாம் பார்த்தோம். அதை ஏன் சொன்னார், அதுக்கப்புறம் அவருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார், அவருக்கு இன்னொரு ரெண்டாவது வார்னிங் கொடுத்து அவருடைய அரசு அதிகாரி வந்து நீ இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, உன் பேரே கெட்டு போயிருக்கு இந்த ஏரியாவில் அப்படின்லாம் சொல்லி அவரை வார்ன் பண்ணார்லாம் பார்த்தோம். வார்ன் பண்ணவர் அவருடைய மேலே வழக்கு போட்டு அவர் வேலையெல்லாம் தொலைஞ்சு போய் அவர் தன்னுடைய காம இச்சைக்கு ஆசைப்பட்டு அந்த ஒரு காமக்கிழத்தியோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்வை ஓரளவுக்கு குலைத்து கொண்டார் என்று பார்த்தோம். அப்படி இருந்தவர் என்ன பண்ணார், சுவாமியுடைய தரிசனம் அவர் கிடச்சிருக்கு இல்லையா, எப்படி இருந்தாலும் இந்த குருவோடைய தரிசனம்னு கிடச்சதுனாலே அதோடைய விசேஷமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை வந்து தீய வழிகள்லேருந்து விலக்கி நல்ல வழியில் கொண்டு வந்து நம்மளை ஆன்மீகத்தில் முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய ஒரே குறிக்கோள். அதுதான் அவருடைய அவதார நோக்கமும் அதுதான். அந்த மாதிரி இருக்கும்போது இவர் தன்னுடைய வேலை போனதுக்கப்புறம் சோலாப்பூரில் வந்து அந்த லேடியோட தங்குறார். தங்கினவுடனே இவர்கிட்ட இருக்கிற வேலையும் போயிடுத்து, பணமும் போயிடுத்து. நேச்சுரலி இந்த மாதிரி வந்து சேர்ந்த சொந்தம் என்னாகும், அவளோட அவள் வந்து சேர்ந்ததுக்கு காரணமே சில விஷயங்கள் இது மாதிரி எதிர்பார்ப்புகள் தான். இதெல்லாம் போனவுடனே சரி இந்த ஆள் ரொம்ப மோசமாக போயிட்டா, இனிமேல் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவ விட்டுட்டு போயிடுறாள். அவரை விட்டுட்டு போன உடனே அப்போ தான் அவருக்கு புத்தியில் உரைக்கிறது. அதே மாதிரி ப்ராபப்ளி அவருக்கு திசைகள்லாம் நல்ல காலங்கள்லாம் அப்போ தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சுவாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு கண்ணால் தண்ணி விட்டு இந்த மாதிரி இனிமேல் நான் அது மாதிரி இருக்க மாட்டேன்லாம் சொல்லி அவர் வருத்தப்படும் போது திடீர்னு சுவாமியுடைய தரிசனம் அவருக்கு கிடைக்கிறது. அப்போ அந்த சுவாமி என்ன சொல்லிட்டு போனார், நான் இனிமேல் உங்களை எப்போ பார்ப்பேன் அப்படின்னு கேட்டப்போ மாம்பழ பருவத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா. கரெக்டாக சுவாமி தேஜஸ் ஸ்வரூபியா அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருக்கு உள்ள கேரக்டரிஸ்டிக் உங்களுக்கு தெரியும். தேஜஸ் ஸ்வரூபியா ஆஜானு பாகுவா திகம்பரராக அவருக்கு காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து கையில் 2 மாம்பழத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு மறைஞ்சு போய்டுறார் உடனே. ஸோ சுவாமி சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டார். மாம்பழ பருவத்தில் பார்க்கலான்னு, அப்போ மாம்பழ பருவம், அதனால் அந்த மாம்பழத்தை அதை ஞாபகப்படுத்துறதுக்காக 2 மாம்பழத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறார். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாமரம் மாம்பழம் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன் சுவாமி சமர்த்தர் அடிக்கடி போய் மாமரத்தடியில் உட்காந்து தபஸ் பண்ணுறாங்களாம்? மாம்பழம்ங்கிறது ஞானத்துடைய அடையாளம். அதனால் சுவாமி வந்து இனிமேயாவது உனக்கு ஞானம் பிறக்கட்டுங்கிற மாதிரி 2 மாம்பழத்தை அவர் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போனோடனே அவர் விஷயங்களை புரிஞ்சுட்டு சுவாமி மேலே ரொம்ப பக்தி பண்ண ஆரம்பிக்கும்போது அவருக்கு பரோடாவில் ஒரு வேலை கிடைக்கிறது. பரோடாவில் வேலை கிடைச்சி நல்லபடியாக அவர் பரோடாவில் போய் பக்தி பண்ணி ஆன்மீக வழியில் முன்னேறி சுவாமியுடைய கிருபா கடாட்சத்துக்கு பரிபூர்ணமாக அவர் வந்து ஆளாகிறார். இதுதான் குரு கடாட்சம் பரிபூர்ணம் அப்படின்னு சொல்லிப்பா சில பேர். இந்த குருவுடைய கடாட்சம் இருந்ததுன்னா எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். இவர் இன்னும் முன்னாலேயே வெளியில் வந்திருக்கலாம். ஆனால் இவருடைய முயற்சிங்கிறது கொஞ்சம் கூட அதில் இல்லை. அதோடு இல்லாமல் அந்த அகங்காரம் அப்படிங்கிற அந்த அகம்பாவம் வந்து அவருக்கு மேலே வந்துடுது. அதனால் அது என்ன பண்ணுறது, அது இவரை வழி நடத்துறது. நம்ம பண்ணுறது நம்ம தனித்த நம்மளுடைய ப்ரைவேட் லைஃப்பில் யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அகம்பாவத்தை கொண்டு வந்ததுனால சுவாமியையும் ஒதுக்கி தன்னுடைய அதிகாரியுடைய அட்வைஸையும் ஒதுக்கி வாழ்க்கையில் சீரழிஞ்சு அதிலேருந்து வெளியில் வர்றார். ஸோ இந்த குரு கடாட்சம் அவ்வளோ விசேஷமானது அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதோடு இல்லாமல் சுவாமி என்ன பண்ணுறார், அந்த மோகோலில் இருக்கும்போது ஒரு பிராமண தம்பதிகள் அவருடைய குழந்தை வந்து திடீர்னு செத்து போய்டுது. செத்து போனோன்னா அவள் அப்படியே புரண்டு அழறா. ஏன்னா அந்த காலத்தில் மக்கட்செல்வம்னு அதுக்கு உள்ள தனி மதிப்பு இருக்கு இல்லையா. இந்த குழந்தை இந்த மாதிரி செத்து போயிடுதுன்னு ஒரே ரொம்ப புரண்டு அழும்போது சுற்றி சுற்றி பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் சேர்ந்து அவளை ஆறுதல் படுத்தி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே ஒரு சுவாமிகள் தெரிஞ்சுன்னு இருக்கார், நீங்கள் போய் அவரை போய் தரிசனம் பண்ணுங்க, அவரை தரிசனம் பண்ணால் உங்களுக்கு நிச்சயமாக விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்பா அவளுக்கு மனசில் ஒரு சின்ன கிளேசம், எப்படியாவது இந்த குழந்தை உயிர் பழைச்சா நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஊர் பூரா தேடுறார் சுவாமிகளை. சுவாமிகள் வந்து அந்த காலகட்டங்களில் அவர், நான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு எப்போவுமே பிடிச்சது காட்டில் போய் இருக்கிறது, தபஸ் பண்ணிட்டு இருக்கிறது, மனித நடமாட்டங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறதுன்னு. அந்த மாதிரி நேரத்தில் அந்த மோகோலில் ஒரு சின்ன ஆறு மாதிரி போயின்னு இருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் போய் சுவாமி உட்காந்துட்டு தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார்.
அப்போது இவ தேடி தேடி பார்க்குறா, எங்கேயுமே கிடைக்கலன்னு ஒரு விரக்தியான மனநிலைமையில் வரும்போது அப்போ எழுத்தாப்புல ஒரு லேடி வரா. அந்த அம்மா என்ன சொல்கிறா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சுவாமி எங்கே இருக்காருன்னு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்து அந்த குகை வாசலில் அவளை நிறுத்துறா. குகை வாசலில் ஒரு பெரிய பாறாங்கல் வேறு இருக்குது. உள்ளுக்குள்ளே சுவாமி தபஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவர் உடனே அங்கே வந்த உடனே சரி இங்கே தான் சுவாமி இருக்காருன்னு சொல்லிட்டு பக்தவசலா பரமதயாளுன்னு சொல்லி எப்படியாவது எங்களுக்கு விமோச்சனம் கொடுங்கன்னு சொல்லி கதறி அழறார். கீழே வந்து அங்க பிரதட்சணம் பண்ணுறார். அங்க பிரதட்சணம் பண்ணி அழுத உடனே கதறி அழுதா பெற்ற தாய் அது மாதிரி ரொம்ப 1000 மடங்கு உன்னதமான அன்பை நம்ம மேலே வச்சுருக்கக்கூடிய சுவாமிகள் சும்மா இருப்பாரா? உடனே எப்படி கிருஷ்ணரை கூப்பிட்டாலோ அதே மாதிரி ஓடி வந்துடுறார். ஓடி வந்து கவலைப்படாதன்னு எழுப்பி, நீ உன் பையனை குதிரை மேலே வச்சு கடற்கரைக்கு அழைச்சின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். அப்படி சொன்னோடனே யாருக்குமே என்ன அர்த்தம் புரியல, என்ன சொல்கிறார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பையன் தான் செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பொண்ணு மட்டும் வந்து சொல்கிறா, சுவாமி உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார், உங்கள் குழந்தை பழைச்சிட்டான், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அந்த அர்த்தத்தை புரிஞ்சுட்டு அவள் வீட்டுக்கு வந்து பார்த்தா பையன் அப்போ தான் தூக்கத்துலேருந்து எழுந்து உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கான். அதை பார்த்தோன்னே அவளுக்கு கிடைச்ச சந்தோஷம் நீங்கள் எல்லாருமே நினச்சி பாருங்க, சுவாமியுடைய அனுகிரகம். இறந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்துருக்காரு. கொடுத்தோன்னே அவள் அந்த குழந்தையை கட்டி பிடிச்சிட்டு அவளுடைய அன்பெல்லாம் அந்த குழந்தை மேலே புழிஞ்சு, நல்லபடியாக நீ வந்து சேர்ந்துட்டே உனக்கு சுவாமியுடைய கிருப்பையினால அப்படின்னு சொல்லி ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தான்னு சுவாமி சமர்த்தருடைய நாம ஜபம் பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு எல்லா விதமான ஆபரணங்களையும் போட்டு சுவாமி சொன்னாரேன்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கி அந்த குதிரை மேலே உட்காத்தி வச்சுட்டு ஜம்முன்னு வரா. வந்து சுவாமி கிட்ட வந்து அவருடைய பாதத்தில் அந்த குழந்தையை சமர்ப்பிக்கிறார். சுவாமி உங்களுடைய கருணையினால தான் இந்த குழந்தைக்கு உயிர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரம சந்தோஷம், நாங்கள்லாம் வந்து தன்யனானோம் அப்படின்னு சொல்லி சுவாமியுடைய பாதார விந்தங்களில் நமஸ்காரத்தை சொல்லி ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தான்னு சுவாமி சமர்த்தருடைய புகழ் பாடின்னு போகிறார். அப்படியாக அவருடைய கருணா கடாட்சம் எப்படி கணேஷ் சோகோனி கிடைச்சதோ அதே மாதிரி இந்த பிராமண தம்பதிகளுக்கும் குழந்தையை உயிர்ப்பித்ததுனால கிடைச்சிது. அப்படி சுவாமி வந்து பக்தவத்சலனா கருணா சாகரனா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் அங்கே ஆன்மீகத்தில் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுவாமிகள் இருக்கார். அவர் எப்படின்னு கேட்டால் மகாபெரிய யோகி, ஞானி அப்படின்னு சொல்லலாம். அவர் ஹட்டயோகத்தில் பயங்கர பயிற்சி அவருக்கு. அந்த ஹட்டயோக பயிற்சியில் அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் உட்காந்துருக்கும்போது பூமிக்கு மேலே ஒரு 3 அடி, கிட்டத்தட்ட 3 அடி அப்படி மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். பூமியை தொடவே தொடாது உடம்பு. அப்படி அந்த மாதிரி பத்மாசனத்தில் உட்காந்துருப்பார். அதெல்லாம் பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், நம்ம சுவாமி வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த சுவாமி காவே சுவாமின்னு பேர். அந்த காவே சுவாமி என்ன பண்ணுறார், சுவாமி சமர்த்தரை பார்த்து அவரோட நமஸ்காரம் பண்ணுறார். சுவாமி சமர்த்தர்கிட்ட போய் தன்னுடைய சந்தேகங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் கேட்குறார். அவள் ரெண்டு பேரும் நிறைய சம்பாஷிப்பாள். ஏன்னா ரெண்டு பேருமே ஆன்மீகத்தில் சுவாமி ஒன்று, சுவாமி தான் ஆன்மீகத்தில் கடல், ரெண்டாவது இவர் ஆன்மீகத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட ஒரு நிலையை அடைந்தவர். அதனால் அவர் என்ன பண்ணுறார், சுவாமிகிட்ட சம்பாஷணைகள் பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த காவே சுவாமிகள்கிட்ட வந்து இவர் சொல்கிறார், இந்த ஹட்டயோகம்லாம் நீ நிறுத்திடும், ஹட்டயோகம்லாம் தேவையில்லை, பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சில யோகத்தில் இருக்கக்கூடிய சில சூக்ஷ்மங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து அவருடைய பாதையை மாத்துறார். இப்போவும் உங்களுக்கு திரும்ப நான் இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாய் சச்சரித்தில் நம்ம படிச்சிருக்கோம். இதே மாதிரி ஒரு ஹட்டயோகி வந்து சுவாமிகிட்ட வந்து பாபா கிட்ட வந்து சந்தேகம் கேட்பார். அப்போ பாபா அவர்கிட்ட சொல்லிடுவார், நீ ஹட்டயோகம்லாம் நிறுத்திடு, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. அதனால் இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டாக்க, நம்ம ஒரு யோக பயிற்சி தெரியும்னாக்க அந்த யோகத்தை பெரிய விஷயமா நினச்சிட்டு நம்ம அகங்காரத்தை முன்னால் கொண்டு வந்துடக்கூடாது. அது கொண்டு வந்தோம்னா நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியாது. அகங்காரம் இருக்கக்கூடிய இடத்துல, அது வித்யா கர்வமாக இருக்கட்டும், யோகத்தில் இருக்கக்கூடிய கர்வமாக இருக்கட்டும், நமக்கு எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்காது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுங்க. அந்த காவே சுவாமிகள் இவர் சுவாமி சமர்த்தருடைய அனுகிரகத்தினால ஆன்மீகத்தில் உள்ள பல நெளிவு சுழிவுகள்லாம் தெரிஞ்சுட்டு ரொம்ப விசேஷமாக பயிற்சிகள்லாம் பண்ணி ஆன்மீகத்தில் முன்னேறி நம்ம சுவாமி சமர்த்தருடைய அனுகிரகத்தினால ரொம்ப பிரமாதமாக அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து நல்லா ஆன்மீகத்தில் முன்னேறி பரமபதம் அடைந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி சுவாமி சமர்த்தர் வந்து எங்கே யார் யாருக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அவாவாளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி சொல்லிக் கொடுத்து அவளை முன்னேற்றுகிறார். இதில் இன்னொரு சம்பவம் என்னன்னு கேட்டால், கோஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெசவாளர். அந்த நெசவாளர் என்ன பண்ணுறார், சுவாமி சமர்த்தரை பார்க்கும்போதெல்லாம், சுவாமி எனக்கு பிரம்மத்தை காமிங்க, சுவாமி எனக்கு பிரம்மத்தை காமிங்க, சுவாமி எனக்கு பிரம்மத்தை காமிங்கன்னு ஒரு ஒரே தொந்தரவு. ஏன்னா இந்த இதுவும் பாருங்களேன், ஷீரடி சாய் சச்சரித்தில் பார்த்தோம்னா பிரம்ம ஞானத்தை கேட்டுன்னு ஒருத்தர் வருவார். அது மாதிரி நம்மளுடைய தகுதி தெரியாமல் நம்ம என்ன வேணும் ஆசைப்படலாம், ஆனால் அதை அடையிறதுக்கு நம்மளும் நம்மளுடைய முயற்சிகளை பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து நம்மளுடைய தகுதி என்னங்கிறத உயர்த்திக்கணும். எல்லாருமே வந்து அடையக்கூடிய விஷயந்தான் அந்த பரபிரம்மங்கிறது. ஆனால் அதுக்கு நீண்ட பாதை இருக்குது. அந்த பாதையில் நம்ம பயணம் பண்ணாமல் நிற்கிற இடத்துலேருந்தே நம்ம அவர் நம்மளை நோக்கி வந்துடணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளும் ஒரு அடி எடுத்து வச்சா 100 அடி அவர் வருவார். அது மாதிரி சுவாமியை போய் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும்போது சுவாமி ஒரு நாள் அங்கே இருக்கிற நாகநாதர் கோயிலுக்கு போகிறார். இதுதான் சமயம்னு சொல்லிட்டு அங்கே போய் சுவாமிகிட்ட போய் சுவாமி எனக்கு பிரம்மத்தை காமிக்கணுன்னே, சரி இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி என்ன பண்ணுறார், பிரம்மத்தை காமிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சி இழுத்து இங்கே பாரு இதோ பாரு பிரம்மம் அப்படின்னு காமிக்கிறார். பார்த்தா ஒரே பாம்பான்னு நெளிய ஆரம்பிக்கிறது. நாகநாதர் கோயில் இல்லையா, எல்லா பாம்புகளும் வந்து சுற்றிண்டு நெளிஞ்சு இது பண்ணுறது. அதை பார்த்தோன்னா அப்படியே பயந்து போய்ட்றான். பயந்து போய் அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போய்டுது. பைத்தியம் பிடிச்சி அவன் பைத்தியமாக அலையிறான்.
அப்போது வந்து இந்த கோவை சுவாமிகள் வந்து அவர்கிட்ட சொல்கிறார், சுவாமி அந்த கோஷ்டி பைத்தியமாக அலையிறான், நீங்கள் தான் அவன் மேலே கருணை காமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி அவனை பிடிச்சி கூப்பிட்டு வந்து அவன் அனுகிரகம் பண்ணி, நீ இனிமேல் சரியாக போகணும், இனிமேல் ஒழுங்காக இருக்கணும், நம்மளுடைய தகுதியை சரி பண்ணியிருந்தால் தான் நமக்கு எல்லா பிரம்ம ஞானமும் கிடைக்கும்னு சொல்லி, பிரம்ம ஞானத்துக்கு உனக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது, முதல்ல நீ ஆன்மீக வழியில் நீ செய்ய வேண்டிய சாதனைகள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி அவனை ஆசீர்வாதம் பண்ணுறார். பண்ணதுக்கப்புறம் அவன் சரியாயிடுறான். அதனால் இந்த பிரம்ம ஞானம்ங்கிறது ஏதோ கடையில் விற்கிற காய்கறியோ பொருளோ இல்லை யாரோ வாங்கி நமக்கு பிரம்ம ஞானத்தை கொடுத்துறதுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவள் கையில் இருக்குது. பாபா என்ன சொல்கிறார், வண்டி பாரங்கள் வந்து நீங்கள் வண்டியில் அள்ளின்னு போங்கோ, என்கிட்ட எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதனால் சுவாமியால் கொடுக்க முடியாத விஷயமே கிடையாது. சுவாமி சமர்த்தராகட்டும், தத்தாத்திரேயரோட எந்த சுரூபங்களாகட்டும், பக்தவசலன்னு அவள் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா. ஆனால் அவள் கொடுக்கறத வாங்கிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி நமக்கு இருக்காங்கிறத நம்ம முதல்ல நமக்குள்ளே எடை போட்டு பார்த்துக்கணும். அதை எடை போட்டு பார்த்துட்டு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அனுகிரகமும் அதை நம்ம வாங்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகணும். அதுதான் லைஃப்பில் வந்து ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய படிப்படியான முன்னேற்றங்களை நம்ம அடைஞ்சாதான் அந்த கடைசி ஸ்டேஜாக பிரம்ம ஞானம்ங்கிறது வரும். அதனால் இந்த பிரம்ம ஞானம்ங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான பொருளாக யாரும் நினைக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்மளுடைய தகுதியை எடை போட்டு நமக்கு நிச்சயமாக சுவாமி கருணை புரிவார் அப்படிங்கிற அந்த ஒரு பரம சத்தியமான ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு சுவாமிகிட்ட நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம கேட்கவே வேண்டாம், எதுவுமே கேட்க வேண்டாம். சுவாமி நீ ஒன்றே போகிறோம், எனக்கு உன்னை நான் தெரிஞ்சின்றதே போகிறோம், என்னுடைய வாழ்க்கையில் இதுவே பெரிய அனுகிரகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சுவாமிகிட்ட ப்ரேயர் பண்ணி பாருங்க. அப்படியே சுவாமி மேலே நீங்கள் உங்கள் அன்பை பொழிஞ்சு பாருங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாருங்கள் எந்தெந்த நிலைமைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நிறைய பேர் நம்ம கூட பழகிறவாளை பற்றிலாம் நமக்கு சுவாமியோட அனுகிரகத்தினால தெரியறது, அவள்லாம் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாங்கிறது. அதனால் நம்ம எல்லாருமே எந்த விதமான கோரிக்கைகளும் இல்லாமல் சுவாமி என்னுடைய பரிபூர்ணமான வாழ்க்கைகள் எல்லாமே உங்களுடைய பாதத்தில் அப்படின்னு சொல்லி சமர்ப்பணம் பண்ணி சுவாமியோட அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ இது நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் மோகோலில் இன்னும் என்னென்ன பண்ணாருங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.